தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் மதுரை மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட தென் மண்டல நிர்வாகிகளுடன் போராட்ட ஆயத்த கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன், கௌரவ பொதுச் செயலாளர் குப்புசாமி தலைமையிலும் துணைத் தலைவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, செந்தில் குமார் மற்றும் ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் முத்துப்பாண்டியன், தலைவர் செல்லமுத்து, ஆசிரியர் தேவன் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு எதிர்ப்பு பிடித்து தர வேண்டிய தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்ல வருகின்ற அக்டோபர் 6 தேதியில் மண்டலினை பதிவாளர் அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து காலவரையற்ற வேலை நிறுத்தமும் செய்ய இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் ஊதிய உயர்வு சுற்றறிக்கையில் உள்ள குளறுபடிகளை நீக்கி ஊதிய உயர்வு அனுமதிக்கப்பட வேண்டும். நிதி முறைகேடுகள் இல்லாத ஓய்வு பெறும் பணியாளர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் உடன் அனுமதிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு வழங்கப்படும் 1000 ரூபாய் கருணை ஓய்வூதியம் 5000 ஆக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். மாவட்ட அளவில் பணி மூக்கு பட்டியல் தயார் செய்து பதிவு உயர்வு வழங்க வேண்டும். குடும்ப அட்டைதாரர்களுக்கு புளூடூத் முறையில் பொருட்கள் வழங்கப்படுவது போல் ரேஷன் கடைகளுக்கு வழங்கும் பொருட்கள் புளூடூத் முறையில் வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டத்தில் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் நிர்வாகிகளுடன் மதுரை மாவட்ட நிர்வாகிகள் திருச்சிற்றம்பலம் ஆசிரியர் தேவன், ராஜா கணேசன், ஃபாருகலி, மதியழகன், முருகன், மகேந்திரன், நீதி முத்தையா ஆகியோர் கலந்து
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மாநில துணைத் தலைவர் திரு செந்தில்குமார் அவர்கள்.
வழங்கி சுய கருத்து உரை மட்டும் தெரிவித்து வருகிறேன். நேரத்தின் அருமை கருதி நமது பணியாளர்கள் சில பேர் விற்பனையாளர்கள் வந்து இந்த போராட்டம் நமக்கானதில்லை சொல்லி மிஸ்யூஸ் பண்றது கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக மாநில துணைத் தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்.
மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணி, இளைஞர் அணி ஆகியவர்களுக்கு எனது முதற்கண்
மாதிரி இன்னும் 2 நாள்ல இன்னும் மேல சர்க்குலர் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த எல்லாமே எடுத்துட்டு எல்லாத்துக்கும்
நமது டாப்கேவுடைய மாநில பொதுச் செயலாளர் அடியேன் அன்போடு பாலு என்று அழைக்கக்கூடிய அன்பு தம்பி பாலகிருஷ்ணன் அவர்களே, ஓய்வு பெற்ற நலப்பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்களே, ஏனைய டாக்பியா மாவட்ட மாநில நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான பகல் நேர வணக்கம். இன்றைய போராட்ட ஆயத்த கூட்டம், இந்த கூட்டத்தில் வந்து நம்ம போராட்டத்தை எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடத்தணும், போராட்டத்தை எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே எடுத்துரைக்கவில்லை. இந்த போராட்டம் நாம ஏற்றுக்கொண்ட போராட்டம் இல்ல, நான் ஓய்வு பெற்றிருக்கிறதுக்காக சொல்ல வரல.
இந்த போராட்டம் திணிக்கப்பட்ட ஒரு போராட்டம், துறை அலுவலர்களால் திணிக்கப்பட்ட ஒரு போராட்டம். எனவே இந்த போராட்டம் நமக்கு கௌரவ, நம்மளுடைய உண்மையிலே இந்த உலகத்துல கௌரவமா வாழ்றோம்னா அது நம்ம தொடக்க வேளாண் கூட்டுறவு பணியாளர்கள் மட்டும்தான். ஏன்னா நம்ம உழைப்புல நம்மளே ஊதியம் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம உழைப்புல ஊதியம் வாங்கி சாப்பிடக்கூடிய மத்திய கூட்டுறவு வங்கி துறை அலுவலர்கள் எல்லாருமே நம்மை சார்ந்து நம்மளுடைய உழைப்பின் சார்பாக தான் அவங்களுக்கு ஊதியம் கிடைக்குது. இந்த ஊதிய உயர்வுக்காக மட்டுமான இந்த போராட்டம் இல்ல, நம்மை ஏமாற்றிய இந்த கூட்டுறவுத்துறை அலுவலர்களுக்கு நமது படத்தை காண்பிக்க வேண்டும். இந்த டாக்பியா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கத்தினுடைய வலு எந்த அளவுக்கு என்பதை காமிக்க வேண்டும் போராட்டம். தயவு செய்து யாரும் இந்த போராட்டத்தில் வந்து எந்தவித ஒரு மாச்சரியத்திற்கும் இடம் கொடுக்காமல் 6/10/2025 இருந்து தொடர் போராட்டம் இருக்கு. அது இணைப்பதிவாளர்களுடைய முற்றுகை போராட்டத்தை நாங்க ஓய்வு பெற்ற அனைவரும் கலந்துக்கிறோம். அதன் பிறகான போராட்டத்திற்கு தற்போது பணியாளர்களை நீங்க இந்த டாக்பியார் மாநில சங்கத்தின் மீது முழு பற்றுதலோடு இருங்க. உங்களுக்கான எருமுனை அளவு இடர்பாடு கூட வராது. நமது கோரிக்கைகள் அனைத்தும் வென்றெடுக்கும் வரை இந்த போராட்டம் வெற்றி பெற தருவது மாநில சங்கத்தினுடைய கடமை. இந்த மாநில சங்கத்திற்கு நீங்கள் எல்லாம் தர வேண்டியது அந்த போராட்டத்திற்கு சிதறி அடையாமல் ஒத்துழைப்போடு அந்த போராட்டத்தை களத்தில் தாங்கள் இருக்க வேண்டும். இது ஒரு போர்க்கால நடவடிக்கை போன்ற ஒரு சூழ்நிலை நம்ம டாக்டர் வந்திருக்கு. ஏன்னா மிக மிக 1988 முந்தைய காலகட்டத்தில் அடிமைத்தனத்தில் இருந்தோம். உண்மையிலே நான் தான் சொல்றேன், ஒரு சூப்பர்வைசர் பயிலுக்கிட்டு நாம அதிகப்படியான ஒரு அதிகாரி யாரை பார்த்தோம்னா சூப்பர்வைசர் தான் பெரிய அதிகாரியை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு ஒரு மாநில பதிவாளர் நம்ம மாநில சங்க நிர்வாகிகளை ஒரு செயலாளர் ஒரு விற்பனையாளர் பண்றது உட்கார வச்சு பேசுறாங்கன்னா மிகப்பெரிய கௌரவத்தை அந்த அமைப்பு நம்ம சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கு. அந்த அமைப்பை இந்த அளவு கட்டி காமிச்சு தன் குடும்பத்தை மறந்து, தன்னை மறந்து, சுகதுக்கங்களை மறந்து, தூக்கம் மறந்து செயலாற்றக்கூடிய இந்த மாநில நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்களுக்கு நாம நன்றியோடு இருக்கணும். இந்த டாக்டர் மீது பற்றதோடு இருக்கணும். தயவு செய்து போராட்டத்தில் இருக்க பணியாளர்களே, இந்த போராட்டம் மறுநாளே முடியும் என்று சொல்ல முடியாது. நிச்சயமாக இது 1988 காலகட்டத்திற்கான ஒரு போராட்டத்தை எனக்கு நினைவுபடுத்துகிறது. நாம் எந்த நிலைக்கு சென்றாலும் வெற்றி அடையும் வரை நாம் போராட்டத்தை கைவிட வேண்டாம். அதற்கு ஓய்வு பெற்ற நாங்களும் இருப்போம். தற்பொழுது இருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகள் இருப்பாங்க. இந்த சட்டத்தின் மீது பற்றோடு இருக்க உங்களுக்கான அனைத்து சலுகைகளும் மீண்டும் பெற்றுத்தரப்படும். உங்களுக்கான கௌரவம் காக்கப்படும் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.